மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரம் தெரியும் வானம் நீ துப்பட்டாவில் இழுத்தாய். என் இருபத்தைந்து வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அடைத்தாய்? ஓஹோ ஓஹோ. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரம் தெரியும் வானம் நீ துப்பட்டாவில் இழுத்தாய். என் இருபத்தைந்து வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அடைத்தாய்? ஓஹோ. உன்னை காணும் முன்னே என் உலகம் தொடங்கவில்லை, உன்னை கண்ட பின்னே என் உலகம் இழங்குதடி. உன்னை காணும் முன்னே என் உலகம் தொடங்கவில்லை, உன்னை கண்ட பின்னே என் உலகம் இழங்குதடி. வானத்தில் ஏறியே மின்னலை பிடிக்கிறவன், பூக்களை பறிக்கவும் கைகள் நடுங்குகிறேன். பகவான் பேசுவதில்லை, பக்தியும் குறைவது இல்லை. காதலி பேசுவதில்லை, என் காதலும் குறைவது இல்லை. ஓ மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும். என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரத் தெரியும் வானம் என் துப்பட்டாவில் இழுத்தாய். என் இருபத்தைந்து வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அடைத்தாய்? ஓ. ம்.